225 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனம் வழங்க அரசாங்கம் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கும் என்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களில் எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரம் வழங்கப்படாது என்று அவர் சுட்டிக்காட்டினார். அனுராதபுரம் தொடக்கம் ரம்பவை பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். தனது வாகனத்தில் VIP விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக கடமையிலிருந்த போலீஸ் அதிகாரிகளுடன் பாராளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது போலீஸ் அதிகாரிகள் அவரது அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரினர். இதன்போது ஆவணங்களை வழங்க மறுத்து இடையூறு விளைவிக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நடந்து கொண்டதாக தெரிய வருகிறது. மேலும் இன்று காலை பாராளுமன்றத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த சம்பவத்தை அவர் எதிர்கொண்டுள்ளார். கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட பிரபல போதைப்பொருள் வியாபாரியான ஆப்ப மாமா குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீண்டகாலமாக ஐஸ் போதைப் பொருளை விற்பனை செய்து வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கல்முனை விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் ஐஸ் போதைப் பொருளுடன் குறித்த நபர் கைதானார். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதானை பிரதேச வைத்தியசாலை வீதி மற்றும் தேசிய பாடசாலை ஒன்றுக்கு அருகில் வைத்து 37 வயதுடைய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 1 கிராம் 30 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருந்ததுடன் சந்தேக நபர்கள் உள்ளிட்ட சான்று பொருட்கள் என்பன சட்ட நடவடிக்கைக்காக பெரிய நீலாவணை போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். பிரிட்டிஷ் பெண் ஒருவரின் நிதி அட்டையை கொள்ளையடித்து ஹட்டன் நகரில் உள்ள சில வர்த்தக நிலையங்களில் சுமார் 2,50,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்ததாக சந்தேக நபர் ஹட்டன் போலீசாரால் கடந்த 19ஆம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் பகுதியைச் சேர்ந்த 22 வயது நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டியிலிருந்து எல்ல நோக்கி சென்ற ரயிலில் பயணித்த பிரிட்டிஷ் பெண்ணின் நிதி அட்டையை ஹட்டன் மற்றும் தலவாக்கலை ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் வைத்து இவர் கொள்ளையடித்துள்ளார்.
பின்னர் குறித்த நபர் ஹட்டன் நகருக்கு வந்துள்ளார். தனது நிதி அட்டை களவாடப்பட்டுள்ளமை தொடர்பில் எல்ல சுற்றுலா போலீசாரிடம் குறித்த பெண் முறையிட்டுள்ளார். இதனை அடுத்து அது தொடர்பில் ஹட்டன் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் விசாரணை வேட்டையில் இறங்கிய ஹட்டன் போலீசார் வாடகை வாகனம் ஒன்றில் எல்ல நோக்கி பயணமாக தயாராகிக் கொண்டிருந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். களவாடிய நிதி அட்டையில் இருந்து வாங்கிய பொருட்களையும் மீட்டுள்ளனர். பிரிட்டிஷ் பெண்ணை ஹட்டன் வரவழைத்து நிதி அட்டையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்தனர். உலக பிரசித்தி பெற்ற சர்வ மத வணக்கஸ்தலமான சிவனொளிபாத மலையினை தரிசிக்க சென்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேற்படி சம்பவம் நல்ல தண்ணீர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஊசியாறு என்று அழைக்கப்படும் பிரதேசத்தில் இன்று காலை 7:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். குறித்த நபர் திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாகவும் இவர் டென்மார்க் நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.